திருநங்கையாக பிறந்து விட்டால் வாழ்க்கை கசக்குமா? கருவறையில் நடந்த மாற்றம் உணர்வு மாற்றுங்க, கருவறையில் நடந்த மாற்றம் உணர்வு மாற்றுங்க. இதை புரிந்து விட்டால் திருநங்கைய மதித்து வாழ்வீங்க. பச்சை மிளகாய் பழுத்து விட்டால் இனிப்ப மாறுமா? திருநங்கையாக மாறிவிட்டால் வாழ்க்கை கசக்குமா? ரெண்டு அதிகாரிகளையும் பத்தி தான் கேட்கிறேன். உன் வீட்டு புள்ள திருநங்கை.
பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் உள்ள ப்ராஜெக்ட் டைரக்டர், அது கூட ஒர்க் பண்ணுற மற்ற இரண்டு அதிகாரிகளும் எங்களை ஒதுக்குதலாக இருந்த காரணத்தினால இந்த மீட்டிங் வச்சோம். இது எதுக்காக பார்க்க போனீங்கன்னா, 11 வருட காலமாக பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய வேலைகள் மேலே எந்த பிரச்சனைகளும் கிடையாது. Plus like Delhi government like national AIDS control society மூலியமாக எவாலுவேட் கொடுத்து இன்னைக்கு இந்த லாஸ்ட் மார்ச் மாதம் எங்களுக்கு வந்து ஏ கிரேட் கொடுத்து ஒரு லேர்னிங் சைடாகவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் உள்ள இருக்க அதிகாரிகள் எங்களை வந்து கொச்சப்படுத்துதலும் பாலியல் துன்புறுத்தலுக்காக பிரச்சனைகள் கொடுத்துருந்தாங்க. இதை பற்றி அங்கே இருக்க சித்ராதேவி மேடம் கிட்ட பேசினப்போ அவங்க அதுக்கான செவி சாய்க்கலை. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், லைக் நேரடியாக பேசி பார்த்தோம், அதுக்கான அவங்க பதில் சொல்லாமோ நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்கள் சகோதரன் சமூக மேம்பாட்டு மூலியமாக அவங்களுக்கு லெட்டர் கொடுத்தோம். இந்த மாதிரி எங்கள் மக்களுக்கு வந்து பிரச்சனை கடை இருக்கு, இதை நீங்கள் கேட்டு எங்களுக்கு தீர்வு பண்ணுங்க, இல்லைன்னா எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் தேவையில்லை, நாங்கள் லெட்டர் கொடுத்தோம். ஆனால் இதுதான் அவங்களுக்கு முக்கியமாக பார்க்க போனதாக இப்போ அந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து கொண்டுட்டு போயிருக்காங்க. ஸோ இதுவரையும் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு எந்த அதிகாரியும் கூப்பிட்டு பேசலை. இது பார்க்க போனீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் சித்ராதேவி கிட்டையும் சொல்லியிருக்கோம், ப்ளஸ் நம்ம சிஎம் கிட்டையும் சொல்லியிருக்கோம், ப்ளஸ் நம்ம டிஎம்எஸ் கிட்டையும் சொல்லியிருக்கோம், ப்ளஸ் ஹெல்த் செக்ரட்டரிட்டையும் பேசியிருக்கோம். ஹெல்த் செக்ரட்டரி எங்கிட்ட கூப்பிட்டு பேசப்போ இந்த மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடாதுமா, நான் சாரி கேட்டுக்கிறேன், உங்க ப்ராஜெக்ட் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சவர் இதுவரையும் அதுக்கான பதில்களும் சொல்லலை. இதனால 26 இப்போ 3 வருஷம் 3 மாசமாக வேலை செஞ்சிருக்கோம். இன்னைக்கு வந்து அவங்க இந்த ப்ராஜெக்ட் கேன்சல் பண்ணா இந்த 3 மாசத்துக்கான 26 பேருக்கான சம்பளம் என்னாச்சு, பிளஸ் அதுக்கான வாடகை என்னாச்சு, அதுக்கான எக்ஸ்பென்ஸ் எதுவுமே சொல்லாம ஒன்லி க்ளோசிங் சொல்லிட்டு ஒரு செரிமனி கொண்டாடுறதுக்காக பாக்குறாங்க. ஆனா இது வந்து எங்க கிட்ட இந்த ப்ராஜெக்டே பார்க்க போனீங்கன்னா இலக்கு மக்களாக இலக்கு மக்கள் நடத்தக்கூடிய ப்ராஜெக்ட் தான் இதுக்கு. இதுக்கான ப்ரொஃபைலே ப்ரோட்டோகிரேட்டே அப்படிதான் இருக்கு. ஆனா இது உள்ள இருக்கிற 2 அதிகாரிகள், அங்க இருக்கிற லைக் ப்ராஜெக்ட் டைரக்டர், இவ வந்து வேற யாருக்கோ இல்லை இடம்பெயர்த்து கொடுக்குற மாதிரியும் அதுக்கான பணத்தை வாங்கிச்சு இந்த ப்ராஜெக்ட் ஹேண்ட் ஓவர் பண்ற மாதிரி பிளான் போட்டிருக்காங்க. நாங்க இதுவரையும் லைக் 2011ல இருந்து பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டில நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வேலைகள்ல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா எங்களுக்கு சுட்டி காட்டி எங்களை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணுங்க, இல்ல ஃபைனான்சியல் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணுங்க. ஆனா இதெல்லாம் எதுவும் இல்லாம எங்களை வந்து இந்த ஒரு வார்த்தை நான் ஏன்னா எங்களுக்கு உள்ள பிரச்சனையை எடுத்து கேட்கலன்னு சொல்லப்போ அந்த கேட்காத காரணத்தினால் அந்த ஒரு வார்த்தையை இவங்க பெரிய மென்ஷன் பண்ணி அதுக்கான முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான வேலைகள் செய்யறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க சித்ரா இப்போ ப்ராஜெக்ட் டைரக்டர் சித்ராதேவி நிச்சயமா பதில் சொல்லணும். ஏன்னா அவங்களோட இதில் தான் நடக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி நான் இப்போ 2011 பார்க்க போனீங்கன்னா பல தலைவர்கள் அங்கே இது டைரக்டர் இருந்தாங்க, குருமூர்த்தி சார் இருந்தாங்க, ஜெயந்தி மேடம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக அங்கே ஸ்டாஃப்ஸை வச்சுப்பாங்க. ஆனால் இந்த அம்மா வந்ததுக்கப்புறம் இந்த அம்மாவோட கட்டுக்கோப்பு அங்கே கிடையாது. அவங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும்னு சொல்றதாவே இவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் 2 மாதம் இவங்களுக்கு ப்ரொமோஷன் வாங்கி கொடுக்குற வேலைகளை இந்த 2 அதிகாரிகளும் செஞ்சுட்டு இருக்கிறதால இவங்க சொல்றதை அவங்க செய்யறாங்க. அங்க உள்ள இருக்கிற கட்டமைப்பு கிடையாது. இந்த அதிகாரிகள் எங்களை ஒண்டியும் சீண்டல, பாலியல் சீண்டல, எங்க ஒண்டியும் சீண்டல. அங்க உள்ள வேலை செஞ்சிருக்கிற தனி நபர் லைக் விடோவா இருக்க ஒரு பெண்ணு வீட்டுக்கே போயிட்டு கூட நைட்டு குடிச்சிட்டு போய் அவங்க வீட்டை கதவை தட்டிருக்கு. அதுக்கான மெமோ கூட வாங்கியிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு இடத்தையும் இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்துருக்கிறவங்கள இந்த அரசாங்கம் அந்த இடத்த வச்சிருந்துச்சுன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? ஹெச்ஐவி எய்ட்ஸ்க்காக வேலை செய்யறோம், இவங்க பாலியல் தொல்லை கொடுத்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் எங்களுக்கு வர வைக்கிறாங்களா? அப்ப இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இதுக்கான புதுச்சேரியில் உள்ள எல்லா சமூக அமைப்புகளும் சேர்ந்து இன்னைக்கு ஆலோசனை மீட்டிங் நடத்தியிருக்கோம். இது வரும் புதன்கிழமை அன்னைக்கு இதுக்கான ஒரு பேரணியாக அமைச்சு எல்லா தலைமையிலும் எல்லா அமைப்பு தலைமையிலும் போயிட்டு நம்ம சிஎம்ஐயும் கவர்னரையும் பிளஸ் ஹெல்த் செக்ரட்டரியும் பார்க்கறதுக்காக முடிவெடுத்திருக்கோம். இதனோட வழிவகுத்து கொடுத்திருக்கோம்.
என்ன மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும்? என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். பாலியல் பிரச்சனைன்றீங்க, என்ன அது, என்னென்ன பிரச்சனை?
இல்லை, இப்போ வந்து பாலியல் பிரச்சனைன்னு சொல்ல போனோம்னா அங்கே போகிற நம்ம இலக்கு மக்கள் அங்கே ஸ்டாஃப்ஸாக இருக்காங்க. போகும்போது என்ன உன் உடம்பு இப்படி வளர்ந்து போயிடுது, என்ன உனக்கு ஒன்றுமே இல்லாச்சு, இப்போ எப்படி உப்பி போயிருக்கு. இப்போ நாங்கள் வந்து அங்கே வேலை செய்யறதுக்காக பிளட் செக்அப் பண்ணுறதுக்காக ஒரு கொடை கேட்டோம். அந்த கொடையை பகல்லாம் கொடை பிடிக்கும், நைட்டு என்னத்தை பிடிப்பேன்? அப்போ அது யாரை கேட்கறது? இத்தனை வருஷமா அத்தனை டைரக்டர் இருந்தாங்க, யாருமே அது மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கல. அப்ப இந்த டைரக்டர் சரியில்லை, இந்த டைரக்டருக்கு வேற ஏதோ வேலைகள் ஆகணும்னு சொல்றதால அங்க இருக்கிற அதிகாரிகள் இது மாதிரி பேசுறதை விட்டுட்டு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த சித்ராதேவி மேடம் தான் இதுக்கு பொறுப்பெடுத்து இதுக்கான இந்த மாதிரி நடந்ததுக்கு இதுவரை கூட்டு எங்களை பேசல, அந்த அதிகாரிகளை கூட்டு வச்சு எங்கிட்ட பேசல. இதுக்கான ஒரு கமிட்டி அமைச்சு என்னென்ன கோரிக்கை என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு அதுக்கான விரிவுகள் கொடுத்தாதான் நாங்க அதுக்கப்புறம் அவங்க வேலையும் செய்ய முடியும். இப்ப திருப்பி நாங்க வேலை செய்யும்போது திருப்பி அதே வேலை அவங்க செய்வாங்க இல்லையா? இப்ப நாங்களே இல்லை, நாங்க போனதுக்கு அப்புறம் NGOs நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், அவங்களை பார்க்க போற ஒரு ஆணோ பெண்ணோ எங்க மத்தியில வந்து வேலை செய்ய முடியாது. எங்களோட பிரச்சனை எங்களுக்கு ஒண்டி தான் தெரியும். பாம்பின் கால் பாம்பறிகிற மாதிரி எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் நாங்க தான் புரிஞ்சிக்க முடியும். இன்னைக்கு எனக்கு தலை ஒரு சாதாரண ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்களுக்கு பிரச்சனை சொல்றதுக்கு அவங்களுக்கு புரியும். ஆனா ஒரு திருநங்கைகளுக்கு ஒரு 40 நாள் இப்ப சர்ஜரி பண்றாங்க, அந்த 40 நாள் உள்ள பிரச்சனைகளை ஒரு நான் கம்யூனிட்டிக்கு தெரியாது. ஏன் லீவ் போட்டேன்னு கேட்பாங்க. அந்த ஆண் உறுப்பு அறுத்துல ஒரு பெண்ணா மாறுறதுக்கு அந்த 40 நாள் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து ஆகணும். அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாமே புரிதல் இல்லாம இந்த ப்ராஜெக்டை க்ளோஸ் பண்ணி ஒரு என்ஜிஓட்ட கொடுத்து அதுல நீங்க பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு நாங்க என்ன பொறுப்பா இருக்க முடியுமா? அப்ப அங்க வர பெண்களுக்கும் பிரச்சனை இருக்காதா? அப்ப இதுக்கான ஒரு கமிட்டி அமைக்கணும். இதுக்கான ஒரு கமிட்டி அமைச்சு என்ன பிரச்சனை இருக்கு, அது எங்கெங்க நடந்துச்சு, எப்ப நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு தீர விசாரிச்சு அதுக்கான தக்க பதிலடி அவங்களுக்கு கொடுத்தாதான் அடுத்த கட்ட வேலைகள் நடக்க முடியும்.